இந்த ஆர்ப்பாட்டம் உடைய நோக்கம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தினந்தோறும் பத்திரிகையை பார்த்தால், இல்ல இருபத்தி நான்கு மணி நேரம் தொலைக்காட்சியிலே பார்த்தால், நிமிடத்திற்கு ஒரு தரம் தமிழகத்திலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, அபின் இப்படி செய்திகள் வராத நாட்களே இல்லை, வராத நேரமே இல்லை. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கு என்று இருக்கிறதா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கென்று ஒரு அமைச்சர் இருக்கிறார், காவல்துறை அமைச்சர். காவல்துறை அமைச்சர் மட்டுமல்ல, தமிழகத்திலே அவர்தான் இந்த தமிழகத்துடைய முதலமைச்சராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். என்ன செய்கிறார்? என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நடைபெறுகின்ற இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதை விற்பனை பொருட்கள் இது எல்லாம் அவருக்கு தெரிகிறதா, தெரியவில்லையா? இல்ல தெரிந்தும் தெரியாமல் இருக்கிறாரா? நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்குகிறாரா? இல்ல அதில் ஏதாவது நோக்கம் இருக்கிறதா? ஏன் அச்சப்படுகிறார்?